வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். விழிப்புணர்வோட ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய இயல்பான குணங்களோட நம்ம அதை அணுகிறோம் அப்படின்னு அர்த்தம். விழிப்புணர்வோடு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் இறையோட உதவி நமக்கு கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சி அதனுடைய முடிவாக வந்து நமக்கு கிடைக்கும். நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை உணர்வதற்கு நம்மளுடைய கவனம் ரொம்ப அவசியம். நாம முறை எப்படி இருக்கோம், எந்த மாதிரி உணர்ச்சிகள் நம்மளை கட்டுப்படுத்துது என்பதை நம்ம விழிப்பா கவனிச்சு, அது நம்முடைய சொந்த நிறைய சொந்த விருப்பம் விஷயமா அல்லது மற்றவங்க நம்ம மேல திணிச்சு வச்சிருக்க விஷயமா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சோம்னா, நமது மரபு வழி நல வாழ்வு மையத்தோட செயல்பாடுகள் அனைத்தையும் தொகுத்து நம்ம ஒரு வலைத்தளத்தை உருவாக்கியிருக்கோம். W W W dot ultra fast healing alchemy அப்படிங்கிற பேர் டாட் காம் அப்படிங்கிற பேர்ல அந்த வலைத்தளம் இருக்கு. அதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய செய்திகள், காணொலிகள் மற்ற எல்லாமே அதில் இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை அதை பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு சொல்லுங்க. நம்ம வலைத்தளத்தை மேம்படுத்துறதுக்கான வேலைகளை நீங்க செய்யணும். அதே மாதிரி அதை வந்து ஒரு மற்ற நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு அந்த வலைத்தள முகவரியை நீங்க அவங்களுக்கு கொடுங்க. நம்ம நம்மளை மேம்படுத்திக்கிறோம். நமக்குள்ள இருக்க ஆற்றலை நம்ம கவனிப்போம், அதை மேம்படுத்தி நலமாக வாழ்வோம். நன்றி நண்பர்களே. இறை ஆற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.